kuku seithigal நேயர்களுக்கு இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமா,
திரும்ப திரும்ப பொய்ய பேசி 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 உண்மையிலேங்க பாருங்க.
இல்ல, இது இவங்களுக்கு நாய் மேல சவாரி பண்ணி பழக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு புத்தி எப்படி இருக்கும்?
இல்ல இல்ல உண்மையில சொல்றேன், அப்பட்டமான பொய்.
ஆஹ்
இதே எதிர்கட்சியா இருந்தா குதிக்கிறது பாருங்க. இவங்களுடைய சமூக நீதியும் இவங்களுடைய நீதியும் மக்களுக்காக செய்யக்கூடிய ஒக்க மகளை ஐ
ஆஹ் ஆமா, நாங்க புடுங்கிட்டோம் பாரு. அவ இங்க பாருங்க, நான் ஏ சுமையா பொள்ள பொள்ளாச்சி சமாச்சாரத்துல
பெருசாக்கணும்னு அவ்வளவு விஷயம் விசாரணை பண்ணி பெரிய அளவுக்கு ஆச்சு. இன்னைக்கு என்ன ஆச்சு? அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல பதுங்கி போயிட்டீங்களே, ஏன் திமுக ஊடகங்கள் திமுக ஊடகங்கள் ஏன் சைலண்டா இருக்கு?
ஏன் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி என்ன மதுரை காமராஜர்
அப்ப அந்த அநீதியில திமுக அரசுக்கு பங்கு உண்டுன்றாரு.
அதெல்லாம் கிடையாது. திமுக அரசு முழுக்க முழுக்க நாங்க வந்து
ம்.
உத்தம புத்திரன்
உங்களை எல்லாம் என்ன பண்ண நான் சரி விடுங்க. நாங்க வந்து
அதனாலதான் ஒரு முன்னாள் அமைச்சர் கூட சிறை செல்லல. நீங்க தான் சொன்னீங்க எல்லா ஊழல்வாதிகள், இவர்கள் எல்லாம் வந்து நச்சு சக்திகள்.
நாங்க கண்ண நாங்க திராவிடம், அதுவும் திராவிடம், நாங்களும் திராவிடம்.
ம். ம். திராவிடம்னா என்னன்னே தெரியாதுங்கிறாரு எடப்பாடியாரு.
எங்களுக்கு அது அவரு அவருக்கு அவர் அரசியல் தெரியும்.
புராணங்களா படிக்கணும்ன்றாரு.
இங்க பாரு கண்ணு, அவர் அரசியல் பாவம் ஏதோ காக்கா உட்காரா பணம் விழுந்த மாதிரி அவர் வந்து முதலமைச்சரா வந்துட்டாரு.
ம். சரி,
பண வசதி இருந்துச்சு. கா
அந்த தொகை வாங்கிட்டு, ஏன்னா மக்களுக்கு கிடைக்கிற காசு கிடைக்காது.
இவர் ஏதோ எங்கள்கிட்ட கணக்கு பிள்ளை வேலை பார்த்த மாதிரி பேசுறாரு.
இல்ல அவரு கடந்த கால வரலாறு பாக்குறாரு, அதனால ஒப்பிட்டு சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஏன் உங்களை நாங்க என்ன
நீங்க சொல்லுங்க, அப்படியெல்லாம் பண்ணல.
நீ அப்படிதான் ஐயா?
சும்மா இருங்க, ஏதாவது எது வேணா.
ஆவுன்னு இவருதான் இவருதான் இப்படி தர தெரியும்.
ஆமா, ஏதோ முட்டாள்தனமா ஏதோ. ஆமா, இங்க பாரு, முட்டாள்தனமா பேசக்கூடாது.
நாங்கெல்லாம் அடிச்சா உடஞ்சிடும் தெரியுமா? இது அடிக்கட்டுமா அடிக்கட்டுமா உடையட்டுமா?
ஆஹ் உடைச்சிருவீங்க.
ஆவுன்னு அந்த இப்படி இப்படி தட்டுறது
ஆமா ஆமா,
ஓஹோ, ஏன்னா இப்போ எல்லா எதிர்கட்சியிலும் இல்ல, ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு, அதனாலவா?
என்ன ஈஸி ஆயிடுச்சு, ஈஸி ஆயிடுச்சு.
ஆமா சார், உங்களுக்கு இப்ப அதிமுக தான் பிரதான எதிர்கட்சி.
இங்க பாரு, ஒரு நன்மை நேர்மையான அரசியல் கட்சிகளை சந்திப்பதை விட ஒரு அயோக்கியனை சந்திப்பதுதான் கஷ்டம். புரிஞ்சுக்கோ.
ஓஹோ, அப்போ இந்த தேர்தல் வந்து கஷ்டம்ன்றீங்க. யாரை சொல்றீங்க ஐயோ கேட்டு?
யாரு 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 யாருக்கு புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
இல்ல தராரி சார், உங்களுக்கு இது புரிஞ்சிச்சா? அவர் வந்து நேர்மையாளர்ல ஒரு பத்து பேர் சந்திக்கிறதை விட ஒரு ஐயாக்கு சந்திக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி இந்த ஈரோடு கிழக்கு வந்து ஒப்பிட்டு சொல்றாரு திரு காமாட்சி ஐயா. உங்களுக்கு இந்த விவகாரம் ஏதாவது புரியுதா? எப்படி என்ன சொல்ற, யார் என்ன சொல்ல வர்றாரு ஐயா?
இல்ல. ஏன்னா என்ன சொல்ல வரான்னு புரியல.
ம்.
என்ன ஐயா, யார் ஐயா?
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவை சேர்ந்த டாக்டர் ஜி kamatchinaidu ஐயா அவர்கள், மேலும் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய அப்துல் ரஹீம் அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
தரா ரஹீம் சார், இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல எல்லாரும் நம்ம வந்து குரல் எழுப்பணும், யார் அந்த சார்லாம் நம்ம வந்து முன்னிலைப்படுத்தணும்.
ஒரு பல்கலை முன்னிலை பள்ளி பல்கலைக்கழகத்திலே இப்படி ஒரு நடந்திருக்கா அப்படின்னு நம்ம கேள்விகள் எழுப்புறோம். இப்போ பாண்டிச்சேரியில தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு இதே போல ஒரு ஹாராஸ்மெண்ட், ஒரு பாலியல் வன்முறை வன்முறை வந்து நடந்திருக்கு. இதுல எல்லாரும் இல்லை என்ன கேள்விகள் முன்வைக்கிறாங்க, இடதுசாரி சிந்தனை உடையவர்கள், திராவிட சித்தாந்த உடையவர்கள் எல்லாம் இங்க எல்லாரும் பொங்கி எழுந்தீங்க, இதே புதுச்சேரியில பிஜேபியினுடைய அரசாங்கம் தான் நடந்துட்டு இருக்கு, இந்த கேள்வி அவர்கள் மீது தொடுப்பீர்களா அப்படின்னு திசை மாட்டி விட்டுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது அது பாண்டிச்சேரி என்பது பாண்டிச்சேரி அரசியல்வாதிகள் பொங்கி செய்வாங்க. யாருங்க ஒரு பெண்ணை வந்து ஒரு மாணவிக்கு எப்படி ஒரு நடந்துன்னா அமைதியா இருப்பாங்களா? நீங்க வேணா திமுக காரன் வேணா அமைதியா இருப்பாங்க, யாரும் அமைதியா இருக்க மாட்டாங்க. அது அதிமுக ஆகட்டும், திமுக ஆகட்டும், ஏன் பிஜேபி ஆகட்டும், யார் வேணா ஆகட்டும், ஏன் நாம் தமிழ் கட்சி ஆகட்டும், அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொன்னா நாங்க வந்து பதுங்கி போறோம், இல்ல அது சைலண்டா கடந்து போறோம்னு சொன்னா அதோட ஒரு அயோக்கியத்தனம் உலகத்துல வேற எதுவுமே இல்லைன்னு. நான் அதாவது ஒரு ஒரு அநியாயத்தை கண்டு ஒருத்தன் பொங்காம அமைதியா கடந்து போறான்னு சொன்னா அவன்லாம் மனுஷனாவே பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவனை எப்படி போராளியா போராட்டவாதியா பார்க்க முடியும் நம்ம? அதனால அது பாஜக ஆட்சியில் நடக்குது, திமுக ஆட்சியில் நடக்குது, யார் ஆட்சியில் நடந்தாலும் அதை வந்து கண்டிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அது அதை கடந்து போக முடியாது. ஆனா இது வந்து நீங்க அவங்க கேட்கறது என்னன்னு சொன்னீங்கன்னா, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில ஏன் அண்ணாமலை சவுக்கடி விளையாட்டு பாடல? அது நான் காலையில டூட்டே போட்டேன். ஏன்னா சவுக்கடி மாப்பிள்ளை சவுக்கடி எதுனா பண்ணியா போராட்டம் பண்ணு, நான் உனோட சவுக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி நான் கூட போட்டிருக்கேன் டியூட்டு. இதெல்லாம் வந்து அதுதான் பாஜக. பாஜகவும் சரி திமுகவும் சரி எல்லாமே எப்படி இருக்காங்கன்னு சொன்னா, இதே திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு மாணவி பாலியல் இல்ல இல்ல பாலியல் வன்கொடுமைக்கு ஆளா இருந்தா அது எந்த அளவுக்கு பெருசாக்கி இருப்பாங்க தெரியுமா? உலகமே பார்த்திருப்பாங்க, அந்த அளவுக்கு ஆக்கியிருப்பாங்க இல்லையா? அப்ப அவங்க ஆட்சியிலும் போது என்ன பண்ணிட்டாங்க, அது இல்ல அது ஒருத்தன் தான் சைலண்ட் மூட்ல போயிட்டாங்க இல்லையா, முடிஞ்சது. இப்ப அதே மாதிரி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மணிப்பூர்ல வந்து என்ன நடந்தது, ஒரு கொடூரம் உலகத்துமே இது வரையும் அதெல்லாம் பார்த்தா இந்திய வரலாறு இல்ல உலக வரலாற்று.
இந்திய வரலாற்று இந்திய வரலாற்றிலே நடக்காத ஒரு
ஏன்னா ஒரு ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தி கூட்டு போகும்போது அவங்களுடைய அந்த மர்மஸ்தானத்துல எல்லாம் கையை வச்சு இது பண்ணிட்டு ஆளாள் இது பண்ணிட்டு போன அந்த அருவருக்கத்தக்க இந்த செயலை இருக்கு பத்தியா, இதெல்லாம் வந்து மனித மிருகங்கள் கூட அப்படி செய்யாது. அது போன்ற கொடூரங்கள் நடக்கும் போதே சைலண்ட் மூட்ல இருந்து பாஜக, இது அண்ணாமலை பாய் அமைதியா இருந்தா, இந்த குஷ்பு அமைதியா இருந்தா, எல்லாமே அமைதியா தானே இருந்தீங்க. இன்னைக்கு அண்ணாமலை விஷயத்து அண்ணாமலை விஷயத்துக்கு நீங்க போராடலாம், நான் போராடலாம், நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம், நான் எதிர்ப்பு தெரிவிக்கலாம், புரியுதுங்களா?
அண்ணா யூனிவர்சிட்டி.
ஆனா இந்த அயோக்கிய பையனுக்கு பாஜக காரங்க எல்லாம் வந்து ஆதரிக்கும், ஏதோ எதிர்ப்பு தெரிவிக்குது, உத்தம புத்திர மாதிரி தங்களை காட்டிக்கிறதெல்லாம் நம்ம காட்ட முடியாது.
இப்போ அதான் நான் கேட்க வரேன்.
காஷ்மீர்ல நடந்த ஆசிபா விஷயத்துக்கு என்ன நடந்தது? ஆஹ்
இப்போ இப்போ காஷ்மீர்ல நடந்த விவகாரமா இருக்கட்டும், பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய உன்னாவ், ஹத்ரஸ், இந்த மாதிரி ஆசிஃபாவுடைய அந்த பலாத்கார படுகொலையா இருக்கட்டும், அது மாதிரி பில்கிஸ் பானு நடந்ததா இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து நீங்க உங்க உங்களை போன்றவர்கள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறது என்னென்ன வைக்கிறீங்க அப்படின்னா, பிஜேபியினுடைய ஆளும் அதிகார வர்க்கமே துணை போகுது அப்படின்ற சேவ் பண்றது துணை போகுதுன்னு சொல்றீங்க. ஆனால் இங்க திமுக நடவடிக்கை எடுத்திருக்கு இல்லையா, அந்த குற்றவாளி வந்து கைது செஞ்சிருக்கு இல்லையா, அப்ப அதோட அது ஒப்பிடுங்கிறது தவறு தானே?
இல்ல அவங்க நானே சொல்றேன், இல்ல இல்ல நானே சொல்றேன், பில்கிஸ் பானு கூட குற்றவாளிகளை கைது பண்றாங்க.
அதே மாதிரி வந்து ஆசிபா விஷயத்திலையும் குற்றவாளிகளை கைது பண்ணாங்க. ஆனா விசாரணை எப்படி போய் எப்படி வழக்குல இருந்து விடுதலை ஆனாங்கன்றது தான் கேள்வி, புரியுதுங்களா? அதாவது அதாவது இன்னைக்கு எப்படின்னா சிஸ்டம் அவங்க கையில இருக்கு, அரசு இருக்குன்னா அரசு கையில இருக்கு. ஒரு காவல்துறை நினைச்சானா, ஒரு ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் சொல்ற பெரிய அதிகாரி கூட வேண்டாம், ஒரு ஒருத்தன் நீங்க குற்ற நான் குற்றமே செஞ்சிருந்தாலும் அந்த ஆய்வாளர் நினைச்சு என்னை காப்பாற்ற நினைச்சா என்னை காப்பாற்றலாம். ஆனா எனக்கு குற்றத்துல தொடர்பே இல்லை, ஒரு பின்னளவு, ஒரு ஊசி அளவு, ஊசியின் முனையளவு, முனை நுனி அளவு கூட எனக்கு தொடர்பு இல்லைன்னு வச்சுக்கலாம். என்னை அந்த குற்றத்துல குற்றவாளியா சேர்க்கணும்னு ஆய்வாளர் நினைச்சான்னா குற்றவாளியா சேர்க்கலாம். அதே நேரத்துல அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போய் என்னை வந்து ஆதாரங்களையும் சாட்சிகளையும் அவங்க ஜோடிச்சு என்னை குற்றவாளியா நீதிமன்றத்தை என்னை குற்றவாளி தண்டிக்க வைக்கலாம். அதே நேரத்துல நான் குற்றவாளியா இருந்தா கூட என்னை காப்பாற்றணும்னு நினைச்சாங்கன்னா நீதிமன்றத்துல ஆதாரங்களையும் சாட்சிகளையும் வந்து சரியான முறையில கொண்டு போய் சேர்க்காம என்ன பண்ணுவாங்க, அந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்ய வைக்கலாம். அப்ப இந்த சிஸ்டத்துக்குள்ளதான் எல்லாமே இருக்கு, புரியுதுங்களா? அப்படிங்கும்போது இன்றைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல அந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஞானதேச ஞானசேகரன் ஞானசேகரன் விஷயத்தில் எப்படி முன்னெடுப்பாங்கன்றது வருங்காலத்தை நீங்க பார்க்கதான் போவீங்க.
ஞானசேகர். ஓகே திரு காமாட்சி ஐயா, இப்ப பாண்டிச்சேரியில தொழில்நுட்ப க பல்கலைக்கழகத்துல நடந்த மாணவிக்கு நடந்த இந்த வன்முறைக்கு
அது அண்ணன் கண்டிப்பாரு, கடுமை கண்டிப்பாரு.
மாணவிக்கு வந்து நம்ம சொல்றோம், இப்ப எங்கே அண்ணாமலை எங்கே சாட்டையை கொண்டு அடிச்சுக்கிட்டாரா, அவங்க மாநிலத்துல நடந்திருக்கு அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கிறோம். இது வந்து நம்ம மாநிலத்துல நடந்ததுக்கு அந்த இதுக்கு பதிலா இருக்குமா? அப் அப்ப இது இன்னொரு கேள்வி வருது இல்லையா? இங்க வந்து கமிஷனர் அவர்கள் முன்முடிவா இவர் தான் குற்றவாளின்றாரு, ஆனா அது நீதிமன்றம் கண்டிக்குது. அதெல்லாம் எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கறதுங்கிறது ஜனநாயகத்துல உள்ளது தானே. நீங்க அது ஒப்பிடுறீங்க அதோட?
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, Tamil Nadu ல வந்து வேண்டுமென்றே இந்த திராவிட மாடல் ஆட்சியில நீதிமன்றங்களும் சரி எதிர்கட்சிகளும் சரி எதிர்வினை ஆற்றுறாங்க.
ம்.
இது தேவையில்லாத ஒரு விஷயம். அவங்களுடைய கடமை, காவல்துறை அவங்களுடைய கடமையை செய்யறதுக்கு நம்ம அவங்களுக்கு டைம் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துல செக்யூர் பண்ணியிருக்கு குற்றவாளியை. குற்றவாளியை செக்யூர் பண்ணதுக்கு அப்புறம் யார் சாருங்கிறது இருக்குன்னா அது உடனடியா கண்டுபிடிக்க இயலாது. அது மொபைலை வந்து அதை இதுக்கு அனுப்பிச்சு அந்த மொபைலை
இல்ல கூட்டு வச்சு அனுப்பி விட்டுட்டோம், விசாரணை பண்ணி அவனை அனுப்பி விட்டு மறுநாள் தான் கைது செஞ்சிருக்கோம்.
அதான் ஆமா கண்ணு, அது அது வேற யாரு அவனுக்கு சப்போர்ட்டுக்கு வர்றா என்ன ஏதுங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. அது காவல்துறையினுடைய ஒரு ஸ்டைல்.
ம். இப்படிதான் நம்ம எல்லா குற்றவாளிகளும் நம்ம வந்து அணுகுவோமா?
இல்ல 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 இல்ல
பாலியல் குற்றவாளிகளை அப்ஸ்காண்ட் ஆயிட்டான்னா ஒருவேளை.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றாரு, அதாவது எதிர்கட்சிகள் செஞ்ச சதி, அண்ணா திமுகவை வந்து அவப்பேர் ஏற்படுத்த எதிர்கட்சி செய்ய, இதே மாதிரி பாண்டிச்சேரியில அப்படி சொல்ல முடியுமா?
அப்படியே இல்ல
ம் ம்
பாண்டிச்சேரியில அப்படி சொல்லுவீங்களா?
சார், இங்க பாருங்க, இங்கே நடந்ததும் எங்களுக்கு அவப்பெயரை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக யார் சாருங்கிறத வச்சுதான் நாடகம் பண்ணீங்களே தவிர அந்த பொண்ணுக்கு ஏற்பட்ட அந்த இழப்பை வந்து நாங்க சரின்னு சொல்லல.
ம்
ம்
அதுக்கு நாங்க காவல்துறை மூலியமா சரியான நடவடிக்கையில சரியான பாதையில போயிட்டு இருக்கோம்.
எங்க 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 போறீங்க?
இதுக்கடையில நீதிபதியும் என்ன பண்ணிருக்காங்க சார், நீதிபதியும் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, இப்ப எஸ்ஐடின்னு சொல்லி ஒரு மூணு ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமிச்சு அதுவும் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு.
ஆப்கானிஸ்தானா போறீங்க? இல்ல எஸ்ஐடி எங்க யாருடைய கட்டுப்பாடு
அதுக்கு அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, கோர்ட்டுடைய கட்டுப்பாடு.
யாருடைய கட்டுப்பாடு? அது எப்படி கோர்ட்டு கட்டுப்பாடு?
அவங்க அவங்க தானே நியமிச்சு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் இவங்களை நியமிச்சு பண்ண சொல்.
எஸ்ஐடி என்பது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிறப்பு புலனாய்வு குழு. அது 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 வந்து ஒண்ணு அது வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதரெல்லாம் இல்லை.
ஆமாங்க, அத
இந்த போலீஸ் தமிழக போலீஸ் தான், அதுவும் முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் தான்.
சார் இங்க பாருங்க, அது வந்து யாருக்கு யாரு இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல நடக்குது? நீதி நீதிமன்றத்தினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல தாங்க அந்த என்ன என்ன பேசுறீங்க?
முதல்வருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நடக்கும். அரை அரைக்கடமா பேசிக்கிட்டு கம்முனு கிடக்குறேன். கோபம் வந்துன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருக்கு.
இங்க பாருங்க, அந்த ஐபிஎஸ் ஆபீசர் மூணு பேர்களை யார வந்து
முழுக்க முழுக்க தமிழக காவல்துறை, தமிழக முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நியமிக்கப்பட்ட ஒரு குழு தான் அது.
காவல்துறை
அது ஒன்றும் ஸ்பெஷல் எல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன
இங்க பாருங்க, தமிழ்நாட்டை என்ன நீதிபதி என்ன சொன்னாரு?
என்ன
தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்கள் இருக்கக்கூடாது, பிற மாநிலத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளை வைத்து இது விசாரணை பண்ணணும்னு சொன்னாங்களா இல்லையா?
இப்ப பிற மாநிலத்திலிருந்து வந்து விசாரணை பண்றாங்க.
ஆமா, பிற மாநிலத்தை பிற மாநிலத்திலிருந்து வரலங்க, பிற மாநிலத்தை சேர்ந்த ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் இங்க ஒர்க் பண்றாங்கல்ல, அவங்கள வச்சு விசாரணை பண்றாங்க, தமிழர்கள் அல்லாதவங்கள.
எந்த மாநிலத்தை வந்து இப்ப டிஜிபி வந்து வட இந்திய டிஜிபியா இருக்கிறவர், அவர் வட இந்திய சங்கர் ஜிவால் வந்து அவர் வட இந்தியர்.
சங்கர் ஜிவால் அவர்கள்.
அவரு அவர் ஆனா அவர் அண்ணா முதல்வருடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறைக்கு தானே அவர் தலைவரா இருக்காரு.
சோ அதுல அப்ப இதுல
அதெல்லாம் இங்க பாருங்க, நீதிபதி என்ன சொன்னாருங்கிறத முத ஆமா ஆமா,
பாருங்க, எல்லாம் இப்படிதான். இந்த திமுக காரங்களுக்கு வாய் மட்டும் இல்லைன்னா அவனுங்களை நாய் தூக்கிட்டு போயிடும். திரும்ப திரும்ப பொய்ய பேசி பேசி பேசி
கடுமையான வார்த்தைகள்லாம்
இல்ல இது இவங்களுக்கு நாய் மேல சவாரி பண்ணி பழக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு புத்தி எப்படி இருக்கும்?
உண்மையிலேங்க பாருங்க. இல்ல இல்ல உண்மையில சொல்றேன், அப்பட்டமான பொய்.
ஆஹ்
இதே எதிர்கட்சியா இருந்தா குதிக்கிறது பாருங்க. இவங்களுடைய சமூக நீதியும் இவங்களுடைய நீதியும் இவங்க மக்களுக்காக செய்யக்கூடிய ஒக்க மகளை ஐ
ஏன் ஆமா, நாங்க புடுங்கிட்டோம் பாரு. அவ இங்க பாருங்க, நான் ஏ சுமையா பொள்ள பொள்ளாச்சி சமாச்சாரத்துல இருநூறு பெண்கள் பாதிக்கப்பட்டதுக்கு பனிரெண்டு நாளா அவன் வந்து எஃப்ஐஆர் போடல.
என்ன குதி குதிச்சீங்க நீங்க? என்ன குதி குதிச்சீங்க?
பனிரெண்டு நாளா எஃப்ஐஆர் போடாதனால நாங்க நீதிமன்றத்துல போய் வாதாடி அதை நாங்க கொண்டு வந்தோம்.
ஆஹ் அதெல்லாம் சொல்றேன். பொள்ளாச்சி சம்பவத்தை நீங்க பெருசாகணும்னு அவ்வளவு விஷயம் விசாரணை பண்ணி பெரிய அளவுக்கு ஆச்சு. இன்னைக்கு என்ன ஆச்சு? அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல பதுங்கி போயிட்டீங்களே. ஏன் திமுக ஊடகங்கள் திமுக ஊடகங்கள் ஏன் சைலண்டா இருக்கு?
ஏன் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி என்ன மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில அவர் புரோஹித் கவர்னரே அதுல இன்வால்வ்டுன்னு வந்துச்சு. அப்படி இருந்தும் பாவம் இன்னைக்கு தண்டிக்கப்பட்டது யாரு? அந்த ஒரு ப்ரொஃபசர் மட்டும்தான் தண்டிக்கப்பட்டாங்க.
பாவமா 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 ஏங்க
ஆஹ் பாவம் இல்லைங்க, மத்தவன் பூரா தப்பிச்சுட்டானல்ல.
ஆஹ் பாவம்ன்றீங்க.
அப்புறம் எஃப்ஐஆர் போட்டது யாரு?
அப்பாவி அப்பாவி மாணவிகளை தன் வசப்படுத்தி அயோக்கிய பயலுங்க அரசியல்வாதிகளுக்கும்
அப்போ அவங்க பூரா வெளியில வந்துட்டானுங்களே, அது பூரா அதிமுக ஆட்சியில் நடந்து பூரா வெளியில வந்துட்டான். இப்ப மாட்டினது அந்த பொண்ணு மட்டும்தான், புரிஞ்சுக்கோங்க. அந்த நாலு பேரும் விடுதலை பண்ணிட்டான். இப்ப நாங்க அப்பீல் பண்றோம்.
அப்போ போலீஸ் அவர்களுடைய சுணக்கங்கள் தானே, அவர்கள் நீதிமன்றத்துல உரிய சாட்சியங்களை உரிய தரவுகளை அவங்க சமர்ப்பிக்காதனுடைய விளைவு தானே அது நடந்திருக்கு.
ஆதாரங்களை கொடுக்க வேண்டியதுதானே.
ஆமா, அந்த கவர்மெண்ட் இருக்கும்போது நடந்த
ம்
சரி,
விஷயம் இது.
இப்ப தீர்ப்பு உங்க ஆட்சியில மூன்றரை வருஷம் கழிச்சு தானே வந்திருக்கு.
தீர்ப்பு உங்க கவர்மெண்ட் வரும்போது
இப்பதான் மூணு வருஷம் கழிச்சு தானே வந்திருக்கு.
கண்ணு தீ தீர்ப்பு இப்ப வந்தாலும் அப்ப சார்ஜ் ஷீட் அதானே கண்ணு பேசும். நாங்க சார்ஜ் ஷீட் எல்லாம் மாத்த இயலாது கண்ணு.
ம்
அப்ப சார்ஜ் ஷீட் போட்டாச்சு, அதன் பேர்ல விசாரணை நடக்குது. விசாரணை இவ்வளவு காலம் ஆயிருக்கு.
சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை, அதாவது சார்ஜ் ஷீட் என்பது குற்றப்பத்திரிகை.
இப்ப நாங்க திரும்ப திரும்ப நாங்க வந்து இப்ப
குற்றப்பத்திரிகை யார் ஆட்சியில் வேணாலும் போடலாம். ஆனா அந்த குற்றப்பத்திரிகை போட்ட பிறகு வழக்கு நடக்கும்போது சரியான சாட்சிகளையும் ஆதாரங்களையும் நீதிமன்றத்தை சமர்ப்பிச்சுன்னு சொன்னா தண்டனை கொடுக்கதான் செய்வாங்க.
சாட்சியங்கள். ம் ம் அப்ப அந்த அநீதியில திமுக அரசுக்கு பங்கு உண்டுன்றாரு.
அதெல்லாம் கிடையாது. திமுக அரசு முழுக்க முழுக்க நாங்க வந்து
ம்
உத்தம புத்திரன்
உங்களை எல்லாம் என்ன பண்ணு நான் சரி விடுங்க, நீங்க பாவம்.
இல்ல திரு தராதீங்க சார், இப்போ இவ்வளோ அதிருப்திகள் சொல்றோம், மாணவிகளுக்கு எதிரான வன்முறையா இருக்கட்டும், கள்ளச்சாராய மரணம், எவ்வளவோ விஷயங்கள் இப்போ இந்த கடந்த ஆண்டுகளே நம்ம பார்த்துட்டோம். இதெல்லாம் வந்து ஈரோடு கிழக்குல எதிரொலிக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
எங்க இந்த ஈரோடு கோயில்
இதுல இதுல இன்னொரு விஷயம், ஏடிஎம்கேவும் புறக்கணிச்சிருக்கு, பிஜேபியும் புறக்கணிச்சிருக்கு, இப்போ நாம் தமிழர் திமுகங்கிற களம் வந்திருக்கு.
நீங்க ஒரு எந்த மாநிலத்தில்
ம்
ஒரு தேர்தல் சுதந்திரமா நடக்குதோ அங்க நடக்கக்கூடிய இடைத்தேர்தலில் எல்லா எதிர்கட்சிகளும் பங்கேற்கும்.
ம்
இங்க எல்லா எதிர்கட்சிகளும் பங்கு பெறாம விலகி போகுதுன்னா அப்போ ஏற்கனவே இதே ஈரோடு இடைத்தேர்தலையும் பார்த்தாங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் மக்கள் பார்த்தாங்க. நீங்க இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை மக்களை காசு கொடுத்து விலைக்கு வாங்குறீங்க. அப்போ இது போன்ற ஒரு அயோக்கியத்தனத்திற்குள்ள நம்மளும் விழுந்து நம்ம ஏன் போட்டி என்ற ஒரு விளையாட்டை நம்ம நடத்தணும் அப்படின்னு சொல்லிதான் எதிர்கட்சி அதிமுக விலகுனது காரணம். ஏன் விலகுனது விலகி இருக்கு, புரியுதுங்களா?
ஓஹோ.
மற்றபடி ஒண்ணுமே இல்லை.
இல்ல பாப்ப ஏற்கனவே பத்து தோல்வி பழனிசாமி அவரை பார்த்து சொல்றாங்க எதிர்கட்சிகள். இப்ப பதினொன்னு பன்னெண்டுன்னு அப்படி கூடிடக்கூடாதுன்னு சொல்லி.
நான் கடந்த முறை ஈரோடு அந்த இடைத்தேர்தல் போது நான் அங்க இருந்தேங்க. அங்க நடந்த அநியாயம் மீறி உலகத்தை நான் எங்கேயுமே பார்க்கலைங்க.
ம் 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 ம்
காலையிலேருந்து சாயங்காலம் வரையிலும் பெரிய பெரிய அந்த இது இருக்குல்ல, அந்த எலெக்ஷன் பூத் பூத் கமிட்டியில வந்து பாத்தீங்கன்னா சொன்னா பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் உட்காந்துருப்பாங்க. நம்ம பார்த்த பூத் கமிட்டி.
ம் ம்
நான் ஈரோடு இடைத்தேர்தல் பூத் கமிட்டியில போய் பார்க்குறேன், ஒவ்வொரு பூத் கமிட்டிக்கும் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர், புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்க, புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்க.
ம்
எப்படின்னு சொன்னா ஒரு தெருக்குள்ள வந்து இப்ப அதிமுக இவரு பிரச்சார இவரு எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ணி வராருன்னா அந்த தெருவில் உள்ள மக்கள் எல்லாம் திரும்ப அந்த கூண்டுல அடைச்சிருது. அவரு போ அவருக்கு அந்த ஒதுக்கி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அங்க போய் பிரச்சாரம் பண்ணா யார் இருக்கா? அவரு கூட வந்தா நூறு இரநூறு பேர் தான் இருக்காங்க. தவிர வீட்டுல எந்த மக்களே இல்லை.
அந்த மக்கள் யாருமே இல்லைன்றீங்களா?
இது போன்ற ஒரு அநியாயம் உலகத்துல எங்கேயுமே நடந்தது.
ஓ
இதுதான் நான் அப்பத்தி நான் என்ன சொல்றேன், திமுக வந்து முழுக்க முழுக்க கார்பரேட் அரசியல் தான் முன்னெடுத்திருக்கு.
ம் ம் ம்
இப்ப அது போன்ற ஒரு அரசியல் தான் இப்ப ஈரோடு கிழக்கு தேர்தலை மறுபடியும் அதை தான் நடத்துவாங்க திமுக. ஏன்னா விக்கிரவாண்டி அது ரெண்டாவது ஆச்சு, ஃபர்ஸ்ட் செகண்ட், மறுபடியும் ஈரோட்லயே அதுதான் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு போட்டி போடணும்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க.
ம் ம் சரி.
இப்ப என்னன்னா அதிமுக ஒதுங்குறதுனால, அதாவது போட்டியிலிருந்து ஒதுங்குறதுனால அந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த காசு இருக்கு பாத்தீங்களா, அதை கொடுக்காம ஏமாத்துவானுங்க திமுக காரனுங்க.
ம் ம் ம்
மோசமான ஆளுங்க இவங்க. ஏன்னா இப்ப ஒரு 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 இலகுவாசி எல்லாம் நமக்கு தான் ஓட்டு போட போறோம்.
இலகுவாயிடுச்சு வெற்றி. ஓ, எதிர்கட்சியே இல்லை.
யாரும் போட்டியாளரே இல்லையே, போட்டியாளரே இல்லையே.
ஓ சரி, ஓகே. இப்போ இந்திய தேசிய லீக்கினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் இந்த ஈரோடு கிழக்கிட தேர்தலில்? இப்போ ம் உங்க நாம் தமிழர் இருக்கு.
திமுக எதிரினா வேற யார் இருக்காங்க இல்ல?
ஓ, நாம் தமிழருக்கு உங்களோட ஆதரவு இருக்குமா?
அதுக்கப்புறம் நீங்க வேற என்ன, நான் திமுக
ம் அப்ப நீங்க பிரச்சாரம் செய்வீங்களா? அங்க நாம் தமிழர் கட்சி ஒரு கேண்டிடேட் போட்டாங்க ஒரு பெண்மணியை, இப்போ அவங்களுக்கு ஆதரவா நீங்க பிரச்சாரங்கள் செய்ய வாய்ப்புண்டா?
எதுக்கு அழைச்சாங்கன்னா போவேன்.
ம் சரி, அப்ப அங்க உள்ள நீங்க அந்த சமுதாய தலைவரா இருக்கீங்க, அங்க உள்ள இஸ்லாமியர்கிட்ட நீங்க வந்து வலியுறுத்துவீங்க, நீங்க வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ட்டு சொல்லி.
நிச்சயம். என்ன ஏன் என்ன இப்போ சொல்லக்கூடாதுன்ற என்ன எனக்கு ஒன்றும் புரியல.
ம் சரி.
சொல்லுங்களா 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 என்ன நானா பிஜேபிக்கு நானா பிஜேபிக்கு ஓட்டு கேட்டுக்கு போக போறேன், நாம் தமிழர் கட்சிக்கு போக போறேங்க.
இல்ல இல்ல நீங்க ஓட்டு நீங்க பிரச்சாரம் செய்வீங்களான்னு கேக்குறேன். ம் ம் இல்ல, ஏன்னா ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இப்போ பிஜேபி பெரியார் விஷயத்துல அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இப்போ பிஜேபி போன விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டிட்டுச்சு.
இந்த மாதிரி திமுக சூழ்ச்சியெல்லாம் கேளுங்க, இந்த மாதிரி தி கேளுங்க, இந்த மாதிரி தி இந்த மாதிரி திமுக அதாங்க அதான் சொல்லுங்க.
இப்ப இந்த இப்ப இந்த தேர்தலில் வந்து இல்ல இந்த தேர்தலையே அவங்க வந்து போட்டிட்டு இருக்கலாம். அப்ப நாம் தமிழருக்காக விட்டு கொடுக்குது பிஜேபிங்கிற ஒரு விஷயம் வந்து முன்வைக்கப்படுது.
இந்த மாதிரி இந்த மாதிரி திமுக சூழ்ச்சி எல்லாம் எத்தனை காலமா நானும் பார்த்துட்டு இருக்கேன். இது என்னென்ன பண்ணுவாங்க அரசியல, எப்படி இப்படி பேசுவாங்க, இது யார் யார் பேச வைப்பாங்க அப்படின்றது எல்லாமே தெரியும்.
ம் ம் சரி, ஓகே ஓகே.
எல்லாமே புரோக்கரை வச்சிருக்காங்க.
சரி காமாட்சி ஐயா, இலகுவாயிடுச்சா உங்களுக்கு இந்த ஈரோடு கிழக்கு? ஏன்னா எதிர்கட்சிகள் இதுல
அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க
காசு காசு பாவங்க, அப்பாவி மக்களுங்க.
சுத்தமா வந்து நம்பிக்கையை இழந்துட்டாங்க அப்படின்றாரு. மேலும் தராதரம் சார்
எனக்கு
ஏய் அறிவு கெட்டதனமா எல்லாருமே பேசுறீங்க, என்ன அறிவு இருக்கு?
தன்னோட நிலைப்பாடை சொல்லிட்டாரு.
ஆமா
அவன் பூரா யாருக்கு வழி விட்டுருக்கானுங்க? எல்லாம் நாம் தமிழருக்கு வழி விட்டு எல்லாரும் அவங்களுக்குள்ள கள்ள கூட்டணி அமைச்சு வழி விட்டுருக்கானுங்க.
ஓ ஓ ஏடிஎம்கே பிஜேபி எல்லாம் கள்ள கூட்டணி.
ஆமா ஆமா, எல்லாம் கொள்ள கூட்டணி எல்லாமே.
அண்ணனை சொல்லுங்க, பத்து விசாங்க அந்த ஓட்டு ஓட்டுக்கு பத்து விசா கொடுக்காம தான் நாங்க போன வாட்டியும் ஜெயிச்சோம், அதுக்கு முந்தினையும் ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க. நான் ஒத்துட்டு போறேன்.
சத்தியம்தான் இதுல என்ன சத்தியமாவது?
சக்தி இல்லைன்னா இந்த சும்மா அந்த அஞ்ச அஞ்சரைக்கா சத்தியம் எல்லாம் பண்ணக்கூடாது.
ஏ சும்மா இருங்க. நாங்க எங்க பாருங்க, எங்களுக்கு சத்தியத்து மேல நம்பிக்கை இல்ல, நாங்க சாமி மேலயும் சம்பி எங்களுக்கு சம்பி
ஆஹ்
இல்ல சார், அப்படி கொடுக்காம நம்ம சந்திச்சோம்னா ஆர்கே நகர்ல நடந்த நிலை வந்துரும் அப்படின்னு பயமா?
நம்பிக்கை இல்ல. இருங்க, இங்க பாரு, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
ம் ம்
அவங்க இப்ப எல்லா கட்சியும் ஒண்ணு சேர்ந்து ஒரே அணியில அவங்களுக்கு சப்போர்ட்.
எங்க சார்?
ஏற்கனவே ஏ இது இதுல என்னையா பேசினாரு சீமானு?
யாரு? இல்ல இதுல விக்கிரவாண்டிலையா?
சீமான் விக்கிரவாண்டியில
விக்கிரவாண்டியில அந்த மக்கள்கிட்ட கேட்டாரு.
அதேதான் இப்பயும். அது அந்த மக்கள்கிட்ட கேட்கறதுக்கு அவங்க உள்ளூர் அங்க இருக்க நிர்வாகிகளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் அதிமுக கொடுத்தாச்சு, பாரதிய ஜனதா கொடுத்தாச்சு, மற்ற எதிர அந்த இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
ம் சரி, விக்கிரவாண்டியில கொடுத்தாங்கல்ல இன்ஸ்ட்ரக்ஷன், எடப்பாடி கொடுத்தாருன்னு சொல்றீங்கல்ல, எல்லாம் போய் ராம் தமிழருக்கு போய் சாரா சாரையா ஓட்டு போடுங்கன்ட்டு. எவ்வளவு கூடுச்சு ஜெனரல் எலெக்ஷனுக்கும் இதுக்கும்? வெறும் ரெண்டாயிரம் ஓட்டு தான் கூடுச்சு.
கண்ணு கூடுச்சா?
அப்போ அப்ப அதிமுக மொத்த வாக்கு ரெண்டாயிரம் தான்.
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன கேக்குறேன்,
அப்போ இப்படிதான் பேசினாங்க.
ம்
அப்போ இப்படிதான் நாம் தமிழ் கட்சிக்கு வந்து
இங்க பாரு.
ம் இதுல ப்ரூவ் ஆகட்டும்.
அதிமுக ஓட்டு போடணுன்றது தான் நான் அதிமுக வாங்கிச்சு.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்ப ஒரு மறைமுகமான ஒரு தகவல் சொல்றீங்க, எல்லாம் உள்ள இருந்து தகவல் சொல்லிட்டாங்க, எல்லாம் சார சாரையா போய் அங்க குத்துங்கன்னு சொல்லிட்டாங்கன்ட்டு ப்ரூவ் ஆகட்டும்.
ஆமா ஆமா ஆமா,
அவங்க வந்து இப்ப பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்களா, இப்ப இந்த இதுல ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஓட்டு வந்துச்சுன்னா சரி ஓகே டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆனா நீங்க வந்து ப்ரூவனும் ஆகல, கடந்த தேர்தலுக்கும் அதுக்கு சுத்தமா ப்ரூவன் ஆகல, எல்லாம் திமுக தான் போயிருக்கு. மாறா நம்ம சொல்லணும் அப்படின்னா ஏடிஎம்கே ஓட்ஸ் எல்லாமே திமுகவுக்கு தான் போயிருக்குன்னு சொல்லி ஸ்ட்ராட்டஜியை போட்டு உடைச்சிட்டாங்க. அப்போ ஏடிஎம்கேக்கு திமுக கள்ள கூட்டணியா நீங்க ஒத்துப்பீங்களா? சொல்லுங்க.
அதாவது எங்களை பொறுத்த மட்டிலும் வேற யாரு நான் எதிர்கட்சியா வர்றதுக்கோ இதை காட்டிலும் அதிமுக வந்தா அது எங்களுடைய குழந்தை, அதை நாங்க ஆது கள்ள கூட்டணியாவது
ம். ம். அதான் பாப்பா கள்ள கூட்டணி ஒத்துக்கிட்டீங்க நீங்க. கள்ள கூட்டணி நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. அப்போ அதனாலதான் ஒரு முன்னாள் அமைச்சர் கூட சிறை செல்லல.
நாங்க வந்து
நீங்க தான் சொன்னீங்க எல்லா ஊழல்வாதிகள் இவர்கள் எல்லாம் வந்து நச்சு சக்திகள்.
நாங்க கண்ண நாங்க திராவிடம், அதுவும் திராவிடம், நாங்களும் திராவிடம்.
ம். ம். திராவிடம்னா என்னன்னே தெரியாதுங்கிறாரு எடப்பாடியாரு.
எங்களுக்கு அது அவரு அவருக்கு அவர் அரசியல் தெரியும்.
புராணங்களை படிக்கணும்ன்றாரு.
இங்க பாரு கண்ணு, அவர் அரசியல் பாவம் ஏதோ காக்கா உட்காரா பணம் பணம் விழுந்த மாதிரி அவர் வந்து முதலமைச்சரா வந்துட்டாரு.
ம். சரி.
பண வசதி இருந்துச்சு, கா பர்ச்சேஸ் பண்ணி வந்து உட்கார்ந்தவர்.
ம். இல்ல சார், வைகை செல்வன் போன்ற ஒரு சிலருக்கு வேணா அவங்க வரலாற்று ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது திராவிடம்னா என்னன்னு தெரியும்.
ஆனா இங்க பாரியா, இங்க பாரு, வைகை செ வைகை செல்வனை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
இப்ப இருக்கக்கூடிய முன்னணி நிர்வாகிகள் எடுத்துப்போம் அண்ணா திமுகவுல யாருக்காவது திராவிடம்னா என்னன்னு தெரியுமா? ம், ம்.
அவர் என்ன பெரிய வரலாற்று ஆசிரியரா?
ஓரளவு சார் அவங்க பேசுறாங்க சார், அறிவுபூர்வமா என்ன திராவிடத்தை வந்து நம்ம காக்கணும் அவங்க பேசுறாங்க சார். எடப்பாடியாரா இருக்கட்டும், முன்னணி நிர்வாகிகளை இப்ப எடுத்துப்போம், அவங்களுக்கு யாராவது வந்து திராவிடம்னா என்ன, இதுதான் திராவிடம் சொல்லி திமுக பேசுற அளவுக்கு அவங்க பேசுவாங்களா?
அது அது வைகை செல்வன் அளவுக்கு பேச மாட்டாங்க, பாப்பாங்க.
அதான் நான் சொல்றேன். அதான் ஒப்பிட்டு ஒப்பீட்டுக்கு தான் சொல்றேன் நானு.
அது வேற, அவ்வளவுதான்.
ஆஹ் அப்போ ஆகினாலே இப்ப திமுகவும் அண்ணா திமுகவும் இதுல கள்ள உறவு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆகவே எங்களுக்கு நல்ல வரம் இல்ல, நல்ல வரவும் இல்ல.
நீங்க தான் சொன்னீங்க நாங்க எங்க குழந்தைன்ட்டு.
இல்ல இல்ல அது ஐயா, நான் வந்து பாரதிய ஜனதா கட்சி உள்ள ஆரியர்கள் வர்றதுக்கு தமிழன் வர்றது எவ்வளோ பெஸ்ட், திராவிடியன் வர்றது பெஸ்ட்.
ம். ம்.
நான் அந்த ஆக்ஸ்பர்ட்ஸ்ல நான் பேசுறேனே தவிர எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த உறவும் இல்லை.
ஓ
எங்களை எய்த்தா தான் அவன் ஜெயிக்க முடியும், அவனை எய்த்தா தான்.
இல்ல, அதிமுக வந்தாதான் பிஜேபி உள்ள வந்ததுதான் நீங்க சொல்றீங்க. அதிமுக ஒருவேளை ஆட்சி வந்துச்சுன்னா அது பிஜேபி ஆட்சி செய்யறதும் சமம் தானே சொல்றீங்க. அப்ப எதுக்கு? அப்ப அதுவும் ஆரிய கட்சி தானே?
இல்ல இல்ல, அவங்க கடந்த காலத்தை வச்சு பேசுறோம். கடந்த காலத்துல வந்து இந்த நா நாலு ஆண்டு காலம் அவர் வந்து கூட்டணி ஆட்சி நடத்தும் போது அவங்களுடைய சப்போர்ட்ல இருந்தாருங்கிறது தான்.
ம். ம்.
அவங்க மாசத்துல ரெண்டு முறை அங்க போய் வருவாங்க, புரியுதா?
ம். ம்.
ஆகையினால அதை வச்சு சொன்னதுதானே தவிர அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
சரி. ம். இப்ப அதான் தராரிங் சார் கேக்குறாரு, ஒரு பத்து பைசா கொடுக்காம இந்த தேர்தலையாவது சந்திப்பீங்களா? உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கா?
இங்க பாரு,
உங்களுக்கு எதிரியே கிடையாது,
இல்ல
நாங்க இங்க
இப்போ
இல்ல பத்து பைசா
பாரு,
பிஜேபியே கிடையாது.
கொடுக்காம இல்ல, அப்பாவே அந்த மக்கள் ரொம்ப எதிர்பார்த்தாங்க.
நாங்க நூத்துக்கு நூறு பா
என்ன சொன்னா ஈவி கேசன் இறந்துட்டாருன்னு சொல்லணும்னா அந்த மக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா மறுபடியும் ஒரு இடைத்தேர்தல் நடத்தும்.
ஓ, சந்தோஷப்பட்டாங்களா?
ஏன்னா கடந்த இடைத்தேர்தலில் வந்து ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சாங்க.
ம்.
அந்த இருபது நாள் முப்பது நாள்ல ஆளுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட ஒரு குடும்பம் பண்ணினா, ஏன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரல அடைச்சி வச்சு காசு கொடுக்குறாங்க, மூணு வேளை சாப்பாடு, அப்புறம் வந்து ஓட்டுக்கு இவ்வளவு தொகை அப்படின்னு கொடுத்தாங்கல்ல.
ஓஹோ. ம். சாப்பாடு. ம்.
அந்த மாதிரி நமக்கு ஒரு ஒரு ஜாக்பாட் அடிக்குதுடான்னு நினைச்சாங்க.
ம். ம்.
இப்ப பார்த்தா எதிர்கட்சியே அங்க
இல்ல அப்ப இப்படி இல்ல இப்படி எடுத்துக்கலாமா? அப்ப அந்த எதிர்கட்சிகள்லாம் இதுக்கு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது, மக்களுக்கு பணம் கொடுத்து இந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது, வாய்ப்பு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வந்து விலை விலகிட்டாங்களா?
இப்ப திமுக என்ன பண்ணணும்னு சொன்னா இன்னும் வசதியா போச்சு, யாரா ஒண்ணும் இல்லை சீமான் தான் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
அதனால வந்து அதிமுக பின்வாங்கினது வந்து அந்த மக்களுக்கு உண்மையிலேயே வந்து வேதனைப்படுவாங்க. அதிமுக போட்டியில இருந்துன்னா நிச்சயம் காசு கொடுத்துருப்பாங்க,
ம். ம்ஹும். இப்ப கொடுக்க மாட்டாருன்னு சொல்றீங்களா நீங்க?
கொடுக்க மாட்டாங்க. இப்ப என்ன பண்ணுவாங்க சொன்னா, அதிமுக நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, அந்த லோக்கல் வார்டு கவுன்சிலர் எல்லாம் அதெல்லாம் வந்து மறைமுகமா இருந்தாலும் வேலை பேசி வாங்கிட்டு இருப்பாங்கல்ல.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்க எலெக்ஷன் பண்ணி பண்ணக்கூடாது, வேற எதுவும் பண்ணக்கூடாது.
ஓ.
அதனால நீ சைலண்டா சொல்லிவிடு திமுக ஓட்டு போட சொல்லி. அதிமுக மற்ற மற்ற கட்சியினுடைய அந்த லோக்கல் பாடி ஒவ்வொரு தெருக்கும் பூத் பூத் கமிட்டி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு போய் தொகை போயிட்டு இருக்கும்.
ம். ம்.
அந்த தொகை வாங்கிட்டு, ஏன்னா மக்களுக்கு கிடைக்கிற காசு கிடைக்காது.
இவர் ஏதோ எங்கள்கிட்ட கணக்கு பிள்ளை வேலை பார்த்த மாதிரி பேசுறாரு.
இல்ல, அவரு கடந்த கால வரலாறு பாக்குறாரு, அதனால ஒப்பிட்டு சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஏன் உங்களை நாங்க என்ன
நீ சொல்லுங்க அப்படியெல்லாம் பண்ணல.
இல்ல அப்படிதான் ஐயா.
சும்மா இருங்க, ஏதாவது எது ஒண்ணா.
ஆவுன இவருதான் இவருக்கு தான் இப்படி தர தெரியும்.
ஆமா, ஏதாவது முட்டாள்தனமா ஏதாவது. ஆமா, இங்க பாரு, முட்டாள்தனமா பேசக்கூடாது.
நாங்கெல்லாம் அடிச்சா உடஞ்சிடும் தெரியுமா? இது அடிக்கட்டுமா அடிக்கட்டுமா உடையட்டுமா?
ஆஹ் உடைச்சிருவீங்க.
ஆவுன்னு இப்படி இப்படி தட்டுறது.
ஆமா ஆமா, ரொம்ப அதாவது எதை எடுத்தாலும் காசு காசு. ஏயா காசு பைத்தியம் முடிச்சு காசு நாங்க எப்பயுமே கொடுக்கல, இப்பயும் கொடுக்கல, எப்பயும் கொடுக்கல.
என்ன காசே நீங்க கொடுக்காம கேட்கிறீங்களா? பாப்பாங்களே அப்ப பாருங்க. அப்ப எதுக்கு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்றீங்க ஒவ்வொரு
ம்.
நாங்க எதுக்கு செலவு பண்ண?
தேர்தலில்?
நாங்க அரசாங்கம் செலவு பண்ணுது, நாங்க செலவு பண்ணல.
ம். அரசாங்கம் செலவு பண்ணுதா?
ஆமா, அரசாங்கம் தேர்தல் நடத்துறதுக்கு காசு செலவு பண்ணுது இல்ல. ஒவ்வொரு தொ தொகுதிக்கும் இவ்வளவுன்னு ஒதுக்கீடு பண்ணி
எங்க?
ஐயாயிரம் கோடியா?
பண்ணு. ஐயாயிரம் கோடி எதுக்கு செலவு
எங்க?
ம்.
பண்ணுது
எங்க அரசாங்கம் செலவு பண்ணுது சார்? தேர்தல் பிரச்சாரத்துக்கு.
தேர்தல் பிரச்சாரத்துக்கு? நிறையா செலவு பண்றா அவங்க.
ம். அதாவது எலெக்ஷன் கமிஷன் ஒரு வரம்பு விதிச்சிருக்கு இல்லையா, தொண்ணூறு லட்சம்ட்டு.
ஒவ்வொரு அது நமக்கு தான், கட்சிகளுக்கு தான் அது.
அதான். ம்.
அந்த அரசாங்கம் வந்து ஒவ்வொரு தேர்தல் நடத்துறதுக்கு அரசாங்கம் செலவு பண்ணுது இல்ல, அதை சொல்றேன் நான்.
ம். ம்.
நீ ஏதாவது சொல்லிட்டு இருக்க.
இல்ல நீங்க அதான் சொல்ற, பிரச்சாரத்துக்கு நீங்க போவீங்க இல்லையா, மக்களுக்கு நீங்க காசு கொடுத்து விலைக்கு வாங்குவீங்கன்றாங்க.
நாங்க பிரச்சாரத்துக்கு இப்ப எல்லாமே சொல்லிட்டாரு, யாரும் இங்க வர வேண்டாம், அவங்க அவங்க மாவட்டத்துல அவங்க அவங்க வேலையை பாருங்க, இங்க அவங்க அவங்களுக்கு பொறுப்பு போட்டிருக்கோம், அங்க இருக்கவங்களே தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம். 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 ஓஹோ. ஏன்னா இப்போ எல்லா எதிர்கட்சிகளும் இல்ல, ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு, அதனாலவா?
என்ன ஈஸி ஆயிடுச்சு, ஈஸி ஆயிடுச்சு.
ஆமா சார், உங்களுக்கு இப்ப அதிமுக தான் பிரதான எதிர்கட்சி.
இங்க பாரு, ஒரு நன்மை நேர்மையான அரசியல் கட்சிகளை சந்திப்பதை விட ஒரு அயோக்கியனை சந்திப்பதுதான் கஷ்டம், புரிஞ்சுக்கோ.
ஓஹோ, அப்ப இந்த தேர்தல் வந்து கஷ்டம்ன்றீங்க. யார சொல்றீங்க அயோக்கியன்ட்டு?
யாரு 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 யாருக்கு புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
இல்ல தனராஜ் சார், உங்களுக்கு இது புரிஞ்சிச்சா? அவர் வந்து நேர்மையாளர்ல ஒரு பத்து பேர் சந்திக்கிறதை விட ஒரு அயோக்கியன் சந்திக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி இந்த ஈரோடு கிழக்கு வந்து ஒப்பிட்டு சொல்றாரு திரு காமாட்சி ஐயா. உங்களுக்கு இந்த விவகாரம் ஏதாவது புரியுதா? எப்படி என்ன சொல்ற, யார் என்ன சொல்ல வர்றாரு ஐயா?
இல்லை, ஏன்னா என்ன சொல்ல வரான்னு புரியல எனக்கு.
ம்.
என்ன அயோக்கியன்? யார் அயோக்கியன்?
அதெல்லாம் எனக்கு
இல்ல, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எதிர்கட்சியே இப்போ நாம் தமிழர் மட்டும்தான் இருக்கு திமுகவுக்கு எதிராக.
ம். அவன் அயோக்கியன்னு சொல்ல முடியாது. மக்கள் காசு கொள்ளையடிச்சோன்னே உலகமா வளமா வாழ்
ம்.
திமுக மாரி சொல்லுங்க.
ம்.
இது என்ன நீங்க பேசுறீங்க?
அயோக்கியன்னு சொன்னா சொல்றதுக்கு.
சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
ம். பதில் இல்லைங்க, பதில் சொல்லுங்க.
என்னத்த பதில் சொல்லணும்?
மிரட்டுறீங்க அவரை.
எதுக்கு பதில் சொல்லணும்?
ம். நீங்க தான் சொன்னீங்க பத்து எதிரிகளை சந்திக்கிறதை விட அயோக்கியனை சந்திக்கிறது கஷ்டம்.
இல்ல, நான் என்ன சொல்றேன், இல்ல திமுக இல்ல இல்ல இல்லம்மா, இல்ல இல்லம்மா, நான் என்ன சொல்றேன், சீமான் ஒரு பத்தாண்டு ஒரு அஞ்சு ஆண்டு முதல்வரா இருந்தாரு,
ஆமையா, அரசியல்வாதிகள் என்பது வேற, தவறான அரசியல்வாதிங்கிறது வேற.
ம்.
ஆ.
அவர் இவ்வளவு கொள்ளடிச்சாரு, அதை பண்ணாரு இதை
ம்.
ஆமா.
பண்ணாருன்னு சொன்னா லாஜிக்கா நம்ம ஏத்துக்கலாம்.
ஏயா ஆட்சியில இல்லாத போதே இவ்வளவு அயோக்கிய, ஆட்சியில இல்லாத போதே இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணக்கூடிய நபரை.
ஆனா திமுக நம்ம சொல்றதுக்கு சர்க்காரியா கமிஷன் எடுத்துட்டு பேசிக்கிட்டே இருக்கலாம். குப்பைமேட்ல இருந்தவங்களாம் கோபுரத்துல இருக்காங்க திமுக தலைவர்கள், குப்பைமேட்ல இருந்தவங்களாம் கோபுரத்துல இருக்கானுங்க.
ஆஹ் ஆமா, யாரு குப்பமேட்ல யாரு குப்பமேட்ல இருந்தா?
அதுக்கு என்ன காரணம்? மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி தின்ன ஊழல் பண்ண ஊழல் பேர் வழிகள் தான் இவங்க அத்தனை பேரும்.
ஆஹ் ஆஹ்
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. இவங்க வச்சிருக்கிற காரு, இவங்க பண்ணக்கூடிய அத்தனை வசதிகளும் மக்கள்கிட்ட இருந்து கொள்ளடிக்கக்கூடிய கூட்டம், கொள்ளை கூட்டம்.
சரி.
இவங்க போய் சீமானை பத்தி என்ன சொல்ல முடியாது?
எல்லாம் உங்க இங்க பாருங்க, உங்க கற்பனை, உங்க கற்பனைக்கு நான் வந்து ஆஹ் ஏங்க
சீமான் எதனா ஆண்டு இருக்காரா? ஒரு எம்எல்ஏ கூட இருந்தது இல்லை. அவரை போய் எப்படி குற்றச்சாட்டு வைக்க முடியும்? நீங்க உங்களை எதிர்த்து பேசுறன்றதுக்காக அவரு குறை சொல்ல முடியுமா?
ஏங்க புலம்பெயர்ந்த நபர்களிடமிருந்து எவ்வளவு பணம் வருது?
வரட்டுங்க. நானே சொன்னா அது டொனேஷன். அப்படி பார்த்தீங்கன்னா எந்த கட்சிக்கு வரல.
ஆஹ்
ம். நீங்க அப்ப பாவப்பட்ட பணத்தையே வாங்கியிருக்கீங்க.
ஏன் எலக்ட்ரோ பாண்ட் லாட்ரி சீட்டு மன்னன், லாட்ரி மன்னன் மார்டின் கிட்ட இருந்து காசு பிடிங்கிருக்கீங்களா?
ஆம். ம். இல்ல அப்ப ஐயா சொல்லுவாரு, நாங்கள் கேட்கவில்லை, அவரா முன் வந்து கொடுத்தார் அப்படிம்பாரு.
ஐநூறு கோடி ரூபாய், ஐநூறு கோடி ரூபாய். நான் என்ன சொல்றேன், அது கொடுக்கட்டும் வாங்கட்டுங்க. அது எல்லா கட்சிக்கும் வாங்கதான் செய்வாங்க.
ம். சரி.
நீங்க மார்டின் கிட்ட, லாட்ரி வியாபாரி மார்டின் கிட்ட வாங்கிறீங்களா ஐநூறு கோடி?
ம்.
அது எலக்ட்ரோ பாண்ட் மூலியமா. அது இல்லாம தனியா எவ்வளவு வாங்குனீங்க?
ஏங்க எலக்ட்ரோ பாண்டு நாங்களா கொடுத்தோம்?
மத்திய அரசு ஆயிரம் கோடி வாங்கிச்சுன்னா நீங்க ஐநூறு கோடி வாங்கிருக்கீங்க.
ம். ம்.
இது அயோக்கியத்தனம் போனதா? உங்க ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறீங்கன்றதுக்கு.
சரி, ஓகே. பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்கி நன்றி.
kuku seithigal நேயர்களுக்கு இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.